வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. நண்பர்களுக்கு வணக்கம். இந்த ஆண்டு வரக்கூடிய குரு பெயர்ச்சியால், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதம் ஒன்றாம் தேதி சித்திரை பதினெட்டு வரப்போகிற குரு பெயர்ச்சியால் எந்தெந்த ராசிகளுக்கு திருமண யோகம் இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். அதாவது ஏழாம் இடத்தை குரு பார்த்தா திருமண யோகம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ஜென்மத்தில் இருக்கிற குரு, அதாவது ரிஷப ராசிக்கு ஏழாம் இடத்தை குரு பார்க்குறார். ராசியிலிருந்து ஏழாம் இடத்தை பார்ப்பார். இந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு திருமண யோகம் அமையப்பெறும். அப்புறம் பார்த்திங்கன்னா கடக ராசிக்கு ஒன்பதாம் பார்வையாக ஏழாம் இடத்தை பார்க்குறார், மகரத்தை பார்க்குறார். அப்போ இந்த கடக ராசிக்காரர்களுக்கும் திருமண யோகம் அமையப்பெறும். மீன ராசிக்கு ஐந்தாம் பார்வையாக ஏழாம் இடத்தை பார்க்குறார். இந்த மீன ராசிக்காரங்களுக்குமே திருமண யோகம் அமையப்பெறும். உங்கள் ஜ ஜனனகால ஜாதகத்தில் இருக்கிற கோள்களோட அமைப்பையும் இப்போ நடக்கிற தசா புத்தியையும் வைத்துமே முழு பலன் அறிய முடியும். கோச்சார பலன்கள் ஒரு முப்பது பர்சன்டேஜ் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலுமே உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தசா புத்தி பலன்கள் வந்து சேர்ந்து தான் உங்களுக்கு முழுமையான பலனாக வரும். இப்போ இந்த கோச்சாரத்தில் நல்ல நிலையில் இருக்கக்கூடிய கோள்களாலையும் நல்ல தசா புத்தி நடந்துக்கிட்டு இருக்குதுன்னா உங்களுக்கு வந்து மிகச்சிறந்த பலன்கள் ஏற்படும் அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். அதே போல் ஆகாத இடத்துல குரு பகவான் இருந்து திசை நடத்த, அதாவது இருந்து இப்போ கோச்சாரத்தில் இருக்காருன்னு வைங்க. அப்போ உங்களுக்கு ஏழு எட்டு ஆறு அப்படிங்கிற அதிபதியின் திசை நடந்து அந்த இடங்களில் இருக்கிற திசை நடந்தால் மட்டுமே அதிகமான கெடுபலன்களும் இருக்கும். மற்றபடி எல்லாமே சுபம்தான். இங்கே ரொம்ப பயப்பட தேவையில்லை. இந்த ராசிக்காரங்களுக்கு எல்லாமே, அதாவது ஏழரை நாடு நடக்குதே அப்படிங்கிறதெல்லாம் பயப்பட வேண்டியதில்லை. உங்களுக்கு திருமண யோகம் இருக்குது. மீன ராசி அன்பர்களுக்கும் கடக ராசி அன்பர்களுக்கும் ரிஷப ராசி அன்பர்களுக்கும் இந்த ஆண்டு திருமண யோகம் இருக்குது. நன்றி.